இந்த வீடியோ பார்க்கவங்க எல்லாத்தையுமே நான் ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு உங்களை கொண்டு போக போறேன். நம்மளோட வாழ்க்கை ரெண்டாயிரத்தி ஐம்பதுல எந்த மாதிரி இருக்க போகுது? நம்ம இப்ப மிகப்பெரிய ஒரு ஃபியூச்சரா பார்க்கக்கூடியது ஏஐ, artificialintelligence. இப்பவே உலகத்துல மிகப்பெரிய பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுது. மனிதர்கள் பார்க்க வேண்டிய முக்காவாசி வேலையை இப்ப ஏஐ தான் பண்ணிட்டு இருக்கு. இது ரெண்டாயிரத்தி ஐம்பதுல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற கொஞ்ச நஞ்ச வேலைகளையும் அது திருடிட்டு மனிதர்கள் வேலையே இல்லாம வீட்டுக்கு வர போறீங்க. உலகத்தையே ஏஐ, artificialintelligence தான் ஆள போகுது. இப்பவே நம்ம நிறைய ஏஐ விஷயங்களுக்கு அடிமையாகிட்டோம். எடுத்துக்காட்டுக்கு சேட் இது சாட் ஜிபிடி, ஜெமினி, இந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வைரல் போட்டோ, கிபிலி இமேஜஸ், இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான போட்டோஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சுல, அதுக்கே நம்ம அடிமையா இருந்தோம். ப்ரொஃபைல் பிக்சர்ல நம்மளோட ஒரிஜினல் முகத்தை தூக்கி போட்டுட்டு சாட் ஜிபிடிலயோ ஜெமினிலையோ எடிட் பண்ண artificialintelligence photo, நம்மளோட முகமே நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி அது எடிட் பண்ணி கொடுத்த முகத்தை நம்மளோட ப்ரொஃபைல் பிக்சர்ல வைக்கக்கூடிய அளவுல இப்ப நம்ம ஏஐக்கு அடிமையா இருக்கோம்.